அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓரிரு நாள் இடைவெளியில் நான் விடுத்த அழைப்பை ஏற்று தலைநகர் சென்னைக்கு ஓடோடி வந்து நாம் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கு ஒத்துழைப்பு அளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். நாளை நாளை மறுநாள் ஆகிய இரண்டு நாட்களிலும் தமிழர் எழுச்சி நாளை நாம் திட்டமிட்டிருக்கிறோம். மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு பல்வேறு தளங்களில் சிறந்து விளங்கும் பேராளுமைகளை அழைத்து மாபெரும் உரையாடல்களை தொடங்கி வைக்கிறோம். தமிழக அரசியலை ஒரு கருத்தியல் களமாக மாற்றியதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒரு மகத்தான பங்கு உண்டு. கருத்தியல் பரப்புரை மேற்கொள்ளுகிற நாளாக இன்றைக்கு அடையாளப்படுத்தி வருகிறோம், கொண்டாடி வருகிறோம். ஆகவே இந்த ஆகஸ்ட் கவிதை போட்டிகளாக மாணவ செல்வங்களிடையே, இளைஞர்களிடையே பல்வேறு நிகழ்வுகளை ஒருங்கிணைத்து அந்த நிகழ்வுகளின் இறுதியில் கருத்தியலாளர்களை அழைத்து இந்த கருப்பொருளை மையமாக வைத்து உரையாற்ற செய்ய இருக்கிறோம், பரப்புரை மேற்கொள்ள இருக்கிறோம். ஆகவே இந்த ஆண்டு நாளை ஆகஸ்ட் பதினாறு மாலை மூன்று மணி அளவில் தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கில் இந்த நிகழ்ச்சி தொடங்குகிறது. இசை நிகழ்ச்சியோடு தொடங்குகிற தமிழர் எழுச்சி நாள் கவியரங்கம், பட்டிமன்றம், வாழ்த்தரங்கம், ஆவணப்படம் என்று பல்வேறு அமர்வுகளாக நடைபெற உள்ளன. இந்த நிகழ்வில் தமிழகம் தழுவிய அளவில் அனைத்து பொறுப்பாளர்கள் யார் யார் வர இயலவில்லையோ அவர்கள் இன்று இரவு நாளை முற்பகலுக்குள்ளாக தலைமைக்கு தொடர்பு கொண்டு வர இயலாமைக்கான காரணத்தை சொல்ல வேண்டும்.
நூற்றி நாற்பத்தி நான்கு மாவட்ட செயலாளர்களும் மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்களோடு தலைநகர் சென்னைக்கு வர வேண்டும். நாஞ்சில் சம்பத் அவர்களின் தலைமையில் மிகச்சிறப்பான பேச்சாளர்களை கொண்ட பட்டிமன்றம் நடைபெற உள்ளது. தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் கி வீரமணி அவர்களின் தலைமையில் வாழ்த்தரங்கம் நடைபெற உள்ளது. அந்த வாழ்த்தரங்கத்தில் நடிகர் ராஜ்கிரண் அவர்கள் செய்ய இருக்கிறேன். ஆகஸ்ட் இருபதுக்கு பிறகு மண்டல வாரியாக நான் உங்களை நேரிலே வந்து சந்திக்க இருக்கிறேன். மறுசீரமைப்பிலே சில மாற்றங்களை செய்யப் போகிறோம் என்றதும் தற்போது மாவட்ட செயலாளர்களாக இருக்கிற தோழர்கள் அது குறித்து கவலைப்படுவதாக நான் அறிந்தேன். கவலைப்படுவதற்கு எதுவும் இல்லை. நம்முடைய அமைப்பை நாம் இன்னும் வலுப்படுத்துகிறோம் என்கிற புரிதலோடு நீங்கள் இயங்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய நிலைப்பாட்டை ஏற்கக்கூடிய வகையிலே அல்லது நாம் எடுத்த நிலைப்பாட்டுக்கு ஒப்ப திமுக, அதிமுக போன்ற கட்சிகளே மாவட்ட நிர்வாகத்தை சீரமைக்க இருக்கிறார்கள் என்கிற தகவல்களை நாம் அறிகிற போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏற்கனவே நாம் இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்கிற முறையில் எழுபத்தி ஏழு மாவட்ட செயலாளர்களை அப்படி நியமித்திருக்கிறோம். ஒரு சில மாவட்டங்களில் இரண்டு தாலுகாக்களுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்றும், ஒரு சில மாவட்டங்களில் இரண்டு யூனியன்களுக்கு, அதாவது ஒன்றியங்களுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்கிற அடிப்படையில் நியமனம் செய்திருக்கிறோம். மாநகர மாவட்டங்களையும் இரண்டாக பிரித்திருக்கிறோம். ஐம்பது வார்டுக்கு மேலே போனால் ஒரு மாவட்டம், மாநகர் மாவட்டம் இரண்டாக பிரிப்பது என்கிற நிலைப்பாட்டை எடுத்து அதன் அடிப்படையில் பிரித்து ஓராண்டு காலம் சிறப்பாக நீங்கள் பணியாற்றி இருக்கிறீர்கள். அதிலே ஒரு சிறு திருத்தத்துடன் முழுமையான மறுசீரமைப்பை நாம் மேற்கொள்ள இருக்கிறோம். அவ்வளவுதான் தோழர்கள், இதிலே வருத்தப்படுவதற்கு எதுவும் இல்லை. தலைமை ஒரு முடிவெடுத்தால் அது கட்சி நலன்களுக்கானது, மக்கள் நலன்களுக்கானது, எதிர்காலத்தின் செயல் திட்டமாகத்தான் அது இருக்கும் என்கிற அடிப்படையில் உணர்ந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். வழக்கம் போல அதற்கு உடனிருந்து ஒத்துழைக்க வேண்டும். அருமை தோழர்களே, பொருளுதவி அளிப்பது, ஆங்காங்கே சுவரெழுத்து விளம்பரங்கள், சுவரொட்டி விளம்பரங்கள் என்று தமிழர் எழுச்சினால் அங்கீகார வெற்றி விழா, மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாடு என்கிற இந்த கருத்துக்களை மக்களிடத்திலே கொண்டு போய் அதன் பின்னர் நீங்கள் வீடு திரும்ப வேண்டும். ஏற்பாடு செய்த நிகழ்ச்சிகளை வெற்றிகரமாக நடத்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆவலோடு நான் உங்களை எதிர்பார்க்கிறேன். வழக்கம் போல அரங்கம் நிறைய வேண்டும், ஆர்ப்பரிப்பு ஓங்க வேண்டும், அடுத்த களம் நோக்கி விரைந்து பாய்கிற வகையிலே நம் வேலை திட்டங்கள் முடுக்கிவிடப்பட வேண்டும். இருக்கிற மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டுக்கான பிரகடனத்தை செய்கிற, அதிகாரபூர்வமான அறிவிப்பை செய்கிற ஒரு நாள். எனவே இந்த நாளில் தலைவர்களாக இன்றைக்கு வலிமை பெற்று வருகிற ஒவ்வொருவரும் நீங்கள் அனைவரும் தவறாமல் பங்கேற்க வேண்டும். தொடர்ந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகளை மையப்படுத்தி எதிர்மறையான கருத்துக்களை பரப்புகிற சிலர் உதிரிகள் சமூக ஊடகங்களில் இருக்கவே செய்கின்றனர். அவற்றை பொருட்படுத்தாமல் பயணிப்பதுதான் அற்பர்களுக்கு விடுதலை சிறுத்தைகளின் எழுச்சியைக் கண்டு பொறுத்து கொள்ள முடியாமல் காழ்ப்புணர்ச்சியால் கதறும் கயவர்களுக்கு விடை சொல்ல வேண்டும் என்கிற கட்டாயம் நமக்கு இல்லை. அனைத்து பேர்களுக்கும் பரவிட வேண்டும். அதற்கான செயல் திட்டங்களை வரையறுத்து கொண்டு முனைப்புடன் பணியாற்ற வேண்டும். இதில்தான் நம்முடைய கவனம் குவிந்திருக்க வேண்டும். இடஒதுக்கீட்டை பாதுகாப்பதற்கு என்று கோருவதற்கு, பதவி உயர்வில் இடஒதுக்கீடு அளிப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துவதற்கு அரசமைப்பு சட்டம் பதினாறு நாலு ஏ பிரிவின்படி பதவி உயர்வை உறுதிப்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் எத்தகைய சமூக ஒற்றுமையை விரும்பினார்களோ அந்த ஒற்றுமையை நிலைநாட்டுவதற்கு ஒரு அங்குலம் கூட முன்னேறி போராடாதவர்கள், கருத்து சொல்லாதவர்கள், கவலைப்படாதவர்கள் இன்றைக்கு ஆதாரமில்லாத அவதூறுகளை நம் மீது அள்ளி இறைக்கிறார்கள் என்பதுதான் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய கசப்பான ஒரு உண்மை. ஆகவே அந்த விமர்சனங்களை எல்லாம் கடந்து நம் வேலை திட்டங்களில் கவனம் செலுத்துவோம். நமக்கு யாரும் சான்றிதழ் தர வேண்டிய தேவையில்லை, மக்களை தவிர. ஆகவே மக்களின் நலன்களை கருத்தில் கொண்டு நாம் எந்த திசை வழியில் பயணித்துக் கொண்டிருக்கிறோமோ அதை அதிலிருந்து வழுவாமல் நழுவாமல் அதையே முன்னிறுத்தி விரைந்து தீவிரமாய் முனைப்பாய் நம்முடைய பயணத்தை மேற்கொள்வோம். அதற்கான ஒரு அறிவிப்பு நாளாக ஆகஸ்ட் பதினாறு காமராஜர் அரங்கில் நடைபெறும் நிகழ்வு அமையும். தமிழர் எழுச்சி நாள் அமையும். பதினேழாம் தேதி விழுப்புரத்திலே ஒரு மாபெரும் விழாவாக தோழமை கட்சி தலைவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து சங்கமித்திரை அரங்கத்திலே விழுப்புரம் ஒருங்கிணைந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் நடத்துகிறார்கள். அந்த கூட்டத்தில் உள்ள சிறப்பு தோழமை கட்சி தலைவர்கள் பங்கேற்பதுடன் இருநூறு சவரன் பொற்காசுகள் கட்சியின் வளர்ச்சிக்காக அளிக்கிறார்கள் என்பதும் ஒன்று. விழுப்புரம் மாவட்டத்தைச் சார்ந்த தோழர்கள் அனைவரும் அதிலே பங்கேற்க வேண்டும். ஒரு சில முன்னணி பொறுப்பாளர்கள் மாவட்ட செயலாளர்களோடு இருக்கிற சின்ன சின்ன கருத்து மாறுபாடுகளை கணக்கிலே கொண்டு அந்த நிகழ்வுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வேண்டும் என்று விழுப்புரம் மாவட்டத்தின் மூத்த பொறுப்பாளர்களுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். பதினாறு சென்னையில் சந்திப்போம், பதினேழு இரவு விழுப்புரத்தில் சந்திப்போம். அதன் பின்னர் மண்டல வாரியாக நானே உங்களை தேடி வருவேன். அக்டோபர் ரெண்டு காந்தியடிகளின் பிறந்த நாள் அன்று மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துவோம். தமிழக அரசியலில் அது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிற மாநாடாக அமைய வேண்டும். வெல்லும் ஜனநாயக மாநாடு எப்படி